ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா ஆவணி ஏகாதசி விரதத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஏகாதசி என்பது பக்தர்களின் வாழ்க்கையில் மிகவும் ஒரு பவித்திரமான நாளாக கருதப்படுகிறது. மாதந்தோறும் வந்து இருவேளை வரும் இந்த ஏகாதசி தினம் பெருமாளை தியானித்து வழிபடுவதற்கான அரிய வாய்ப்பை வந்து அளிக்கிறது. இந்த நாளில் வந்து விரதம் இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா உடல் சுத்தியும் மற்றது வந்து மன அமைதியும் வந்து கிடைக்கிறதா. ஆவணி மாதம் புதன்கிழமை வரக்கூடிய ஏகாதசி திதியில உண்மையான பக்தியுடன் பெருமாளின் நாமத்தை வந்து ஜெபித்தாலே வாழ்க்கையில ஏற்படும் தடைகள் விலகி ஆனந்தம் பெறுகிறதா. சகல செல்வங்களும் கிடைக்கப்பெற இந்த விரதத்தை எப்படி நாம செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஏகாதசி நாளில் வந்து நாம் காலையில இருந்து வந்து அரிசி உணவை தவிக்கணும். அதுக்கு பிறகு உபவாசத்தை வந்து மேற்கொள்வது வந்து சிறந்தது. அதாவது அந்த நாளில் காலை மாலை இரு வேளைகள்லையும் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது வந்து பகவத்கீதை பாராயணம் செய்வது மிகுந்த புண்ணியத்தை அளிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஓம் நமோ நாராயண இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை வந்து தியானத்துடன் ஜெபித்தால் மனதிற்கு வந்து ஒருமைப்பாடு ஏற்பட்டு ஆன்மீக முன்னேற்றம் வந்து ஏற்படும். அந்த நாளில் செய்யப்படும் தானங்களும் தனிப்பட்ட முக்கியத்துவம் உண்டு. பசித்தவர்களுக்கு உணவு அளிப்பதும் தானங்கள் செய்கிறதும் தேவையுடையவர்களுக்கு துணையாக இருப்பதும் எளியவர்களுக்கு அன்பு கொடுப்பதும் பெருமாளின் அருளை வந்து பெற செய்யும். பக்தியுடன் செய்யப்படும் சிறிய செயலும் பார்த்தீங்கன்னா அந்நாளில் வந்து பல மடங்கு பலன்களை தரும் என்று புராணங்கள் கூறுகிறது. ஏகாதசி நாளில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை பிறருக்கு வந்து செய்து புண்ணியத்தை தேடிக்கொள்ளலாம். ஏகாதசி விரதத்தை வந்து பின்பற்றுவதால் குடும்பத்தில் செல்வ வளம் வந்து பெருகும், தொழில் வியாபாரங்களில் முன்னேற்றம் கிடைக்கும், வீட்டில் அமைதி நிலைக்கும், குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சண்டைகள் சிக்கல்கள் தீர்ந்தும் மனதிற்கு ஆனந்தம் கிடைக்கும். மற்றது பசி என்று கேட்டு வருபவர்களுக்கு இந்த நாளில் வந்து இல்லைன்னு சொல்லி கூறி அனுப்பாதீங்க. உங்களிடம் இருக்கிறத வந்து கொடுத்து பசி ஆற்ற வேணும். மாதந்தோறும் வரக்கூடிய ஏகாதசி நாளில் பெருமாளை காலையிலையும் மாலையிலையும் இரண்டு வேளைகள்லையும் பூஜையை வந்து நிறுத்தி தீபங்கள் ஏற்றி வைத்து துளசி தீர்த்தம் படைத்து உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் அல்லது வந்து கற்கண்டு இதெல்லாம் வைத்து மனதார பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்யணும். அன்றைய நாள் மனதை வந்து சாந்தமாக வைத்து கொண்டு மௌனத்தை வந்து கடைப்பிடியுங்கள். தியானமும் அமைதியும் பெருமாளை வந்து உணர செய்யும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்து அந்த நாளில் வந்து புண்ணியத்தை இரட்டிப்பாக சேர்க்க வேண்டும். மாலை வந்து அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று அவரை தரிசனம் செய்துவிட்டு நீங்கள் வரலாம். மேலும் அன்றைய நாளில் விரதம் இருப்பதோடு மட்டுமில்லாமல் புராண கதைகளையும் பக்தி கதைகளையும் படித்து விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். மனமார ஏகாதசி பெருமாளை இப்படி வணங்கி நம்பிக்கையுடன் இந்த விரதத்தை மேற்கொண்டீங்கன்னு சொன்னால் சகல செல்வங்களும் அதாவது சுகங்களும் நிரந்தரமாக வாழ்க்கையில நிலைத்து நிற்கும். அதனால் வரக்கூடிய ஆவணி மாத சிறப்பு ஏகாதசியை தவறாமல் கடைபிடிச்சு பெருமாளை பிரார்த்தித்து அவரது அருளை வந்து நீங்கள் வாழ்க்கையில வந்து சிறப்பாகவும் வளமாகவும் மாற்றிக்கொள்ளுங்கள்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.